இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி பத்தொன்பது ஜனவரி வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி, அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உழைப்பு, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் விவேகம், கடகம் தனம், சிம்மம் இரக்கம், கன்னி நற்செயல், துலாம் தோல்வி, விருச்சிகம் பாசம், தனுசு உற்சாகம், மகரம் சுப செலவு, கும்பம் சுபம், மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.